ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா போத்தீஸ் கடைக்கு தான் வந்திருக்கோம். போத்தீஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவிழா கூட்டம் மாதிரி ஏகப்பட்ட கூட்டம் தீபாவளிக்கு ஷாப்பிங் வந்திருக்காங்க. இந்த கூட்டத்தில் இன்றைக்கி வீடியோ எடுத்து உங்களுக்காக வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் கூட்டம் இன்றைக்கி லீவுங்கிறதுனால ஏகப்பட்ட கூட்டம் இருந்தாங்க. இன்றைக்கி நம்ம சேரீஸ் கலெக்ஷன் பார்க்குறோம் பார்த்தீங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50% டிஸ்கவுண்ட் சேரீ வந்து தீபாவளிக்கு ஆஃபருக்கு நிறையா போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 1+1 காம்போ ஆஃபர் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற இந்த ஹேங்கர் கலெக்ஷன் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா கலம்கரி காட்டனில் கொடுத்துருக்காங்க. புது கலெக்ஷன் எல்லாமே தீபாவளிக்கு நிறைய வந்திருக்கு. இதில் முந்தைய ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாகவே வந்துடும். இந்த சேரீக்கு இதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த செக்ஷனில் பார்க்குற 50% டிஸ்கவுண்ட் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பியூர் காட்டனில் கொடுத்துருக்காங்க. இந்த டிஸ்கவுண்ட் சேரீ மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் 50% டிஸ்கவுண்ட் சேரீ எல்லாமே இன்னும் அடுத்தடுத்து வந்துகிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோலையே பார்த்துலாம், வீடியோ லென்த்தாக தான் இருக்கும், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ப்ளூ கலர் லைன் டிசைன் போட்டிருக்கு பார்த்தீங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50% டிஸ்கவுண்ட் சேரீ போட்டிருக்காங்க. ரேட் கார்டில் உங்களுக்கு என்ன அமௌண்ட் இருக்கோ அதுலேருந்து உங்களுக்கு பாதி அமௌண்ட் தான் வரும். இந்த க்ரீன் கலர் சேரீ பிரித்து காமிக்கிறாங்க. இதில் ப்ளவுஸ் வந்து இந்த பிட்டு வந்து தனியாக வச்சுருப்பாங்க. இந்த க்ரீன் கலரில் உங்களுக்கு பாந்தினி டிசைன் வந்திருக்கு பார்த்தீங்களா? இதுதான் ப்ளவுஸு. அந்தந்த சேரீக்கு உங்களுக்கு செட் செட்டாகவே அந்த பிட்டு வச்சுருப்பாங்க. இந்த சேரீ ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 900 ரூபா 945இல் இருக்குது. 945இல் இதில் பாதி அமௌண்ட் தான் உங்களுக்கு வரும் டிஸ்கவுண்ட் போக. இந்த க்ரீன் கலர் ஃப்ளோரல் டிசைன் போட்ட சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த சேரீ பார்க்குறோம் பார்த்தீங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆரணி பட்டு சேரீ தான் 50% டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இந்த சேரீ எல்லாமே ஆஃபர் சேரீ பார்த்துட்ருக்கோம். ஆரணிப்பட்டிலே கலெக்ஷன் எல்லாமே நிறையா இருந்தது. இதில் எப்போயுமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் முந்தைய கான்ட்ராஸ்ட்டாக தான் வரும். ஆரணிப்பட்டில் இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேரீக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. 1100 அமௌண்ட்டில் உங்களுக்கு 50% டிஸ்கவுண்ட் போக 550 ரேட்டில் தான் ஆரணிப்பட்டு இருக்குது. உங்களுக்கு ஐவரி வித்து லைன் டிசைன் வந்து பிங்க் கலரில் போகுது பார்த்தீங்களா? இது எல்லாமே ஆரணிப்பட்டில் புது டிசைன் வந்திருக்கு.
இந்த ஆர்னிப்பட்டில் இந்த க்ரீன் லைட் க்ரீனில் கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது இந்த சேரீ.
இது 50% டிஸ்கவுண்ட். எவ்வளோ ரூபாயா? 1100. இதோட ஒரிஜினல் ரேட்டே 600 ரூபா தான்.
50 ரூபா கம்மியாக வரும் போல தெரியுது.
இந்த வாடாமல்லி பிங்க்கில் உங்களுக்கு கோல்டன் கலரில் பார்டர் வந்திருக்கு.
ரெண்டு சேரிங்கும் போது 1100 ரூபா வருதுல்ல, அதுக்கு தான் 50 ரூபா கம்மி ரேட்டு கொடுக்குது.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம். இப்போ நம்ம ரா சில்க்கு 50% டிஸ்கவுண்ட் சேரீ பார்க்குறோம் பார்த்தீங்களா. இதில் ரா சில்க் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லா சில்க் சேரீயுமே கலந்தான் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே 50% டிஸ்கவுண்ட் ஆஃபர் போட்டிருக்காங்க. இது எல்லாமே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. இதில் soft silk, raw silk, tussar silk, semi silk எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க. பனாரஸ் பட்டு எல்லாமே இதில் டிஸ்கவுண்ட் சேரில் கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் கூட்டம் நிறையா இருந்தாங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ பிரித்து காமிக்கிறாங்க பாருங்கள். இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ராமர் க்ரீன் சூப்பராக இருக்குது. ப்ளூ கலரில் பார்டர் வந்திருக்கு. இதான் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
இது என்ன ரேட்டு? என்ன ரேட்டு?
இதே உங்களுக்கு ரா சில்கில் நம்ம அந்த க்ரீன் கலர் சேரீ பார்த்தோம் பார்த்தீங்களா, அது வந்து முந்தைய ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருப்பாங்க. இந்த லைட் ப்ளூவில் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசைன்லேயே வந்திருக்கு சேரீ ஃபுல்லாகவே. அதுலேயே பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் சேரீ தான் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் முந்தி எல்லாமே கான்ட்ராஸ்டில் தான் வருது. வாடாமல்லி பிங்க்கில் ப்ளூ கலரில் வந்திருக்கு. இந்த பிங்க்கு சூப்பராக இருப்பாங்க. இந்த பிங்க்கில் ப்ளூ டார்க் ப்ளூவில் பார்டர் வந்திருக்கு. 1895 இதோட ரேட்டு. 1895க்கு நீங்கள் பாதி அமௌண்ட் தான் 50% டிஸ்கவுண்ட் போக பாதி அமௌண்ட் தான் வரும்.
இந்த பிங்க்கு கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக கொடுத்துருந்தாங்க. நல்லா ஹெவியாக ஜரி ஒர்க்கு முந்திலையும் உங்கள் ப்ளவுஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ வந்து க்ரீன் கலரில் முந்தி டிசைன் வந்திருக்கு. க்ரீன் கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸும் வரும். பனாரஸ் சேரீ. இந்த சைடில் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசர் சில்கில் டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே 50% டிஸ்கவுண்ட் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் இந்த டசர் சில்க் ஒரு சேரீ பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த டிஜிட்டல் பிரிண்டில் தான் டிசைன் வரும். இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. டசர் சில்க் வந்து பார்த்திங்கன்னா கலம்கரி டிசைன்லாம் ஒவ்வொரு சேரில் பார்டரில் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இதில் கலருன்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லா கலருமே நல்லா பிரைட்டாக இருக்குது.
tussersilk 1000 ரூபா, 2000 ரூபா சார். போய்தா.
இந்த ப்ளூ கலர் சேரெலாம் பைத்தானி டிசைனில் உங்களுக்கு இந்த டசர் சில்க் கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்க்குற இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே எக்ஸலேட்டர் பக்கத்தில் தான் இருக்குது. இந்த சேரீ ரேட்டு 1195க்கு நீங்கள் ரெண்டு சேரீ எடுத்துக்கலாம். சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே ப்ளைனாக வரும். ரெண்டு சைடில் பார்டர் மட்டும் உங்களுக்கு ஜரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா buy one get one offer வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸலேட்டர் பக்கத்துலேயே கலெக்ஷன் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. ஆஃபர் இல்லாத சேரீயும் இருக்குது.
இது எல்லாமே காம்போ ஆஃபர் தானா?
இது ஒரு காம்போ.
காம்போவா?
இதெல்லாம் காம்போ கிடையாது, இது ஆஃபர் தான். 30% 30%.
இந்த
இந்த கோபுர டிசைன் பார்டர் எல்லாமே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இது எல்லாமே buy one get one offer தான்.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் சேரீ எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் buy one get one offer பார்த்துட்டே இருக்கோம். 899க்கு நீங்கள் ரெண்டு சேரீ எடுத்துக்கலாம். ஒரு சேரீ வேணும்னாலும் தனியாக எடுத்துக்கலாம், அதே ரேட்டு தான் வரும். இந்த 899 ரூபா ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு சில்வர் ஜரி ஒர்க்கு தான் கொடுத்துருந்தாங்க இந்த சேரீ ஃபுல்லாக. இந்த சில்க் சேரீ எல்லாமே உங்களுக்கு buy one get one offer தான் கொடுத்துருக்காங்க 899 ரேட்டில்.
899, 999.
இந்த ரெட் கலர் சேரீலேருந்து உங்களுக்கு 999 ரேட்டில் buy one get one offer கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த புட்டா டிசைனில் ஜரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. பார்டர் நல்லா லாங் பார்டராக வருது. இந்த ப்ளூ கலர் சேரீயில் சில்வர் ஜரி ஒர்க்கு ஃபுல்லாகவே வந்திருக்கு 999. இந்த சைடில் இருந்து உங்களுக்கு சில்க் சேரீ பார்க்குறோம் பார்த்தீங்களா? இந்த சேரீ ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 1099க்கு buy one get one offer கொடுத்துருக்காங்க.
இது வந்து சாஃப்ட் சில்க் காட்டன்லேயே கொடுத்துருக்காங்க. 1199க்கு buy one get one offer. இது வந்து
1199.
இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் போத்தீஸ் கடையிலேருந்து உங்களுக்கு 50% டிஸ்கவுண்ட் சேரீ பார்த்துருந்தோம். Buy one get one offer பார்த்துருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.